Welcome to Great Homemakers. Next வீக்லேருந்து Navaratri ஆரம்பமாகுது. நவராத்திரி வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப விசேஷமான அரிசி வெள்ளை புட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த அரிசி புட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நார்மல் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு இது ஒரு மினிமம் ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அரிசி வந்து நல்லா ஆஃப் அன் ஹவர் ஊறியாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டின அரிசியை வந்து ஒரு க்ளீனான ஒயிட் கிளாத்தில் இல்லை ஒரு கிச்சன் டவரில் வந்து நல்லா காய வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து நல்லா காயட்டும். அரிசி வந்து நல்லா காஞ்சாச்சு. அடுப்பில் ஒரு வாணலி போட்டிருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. நம்ம காய வச்ச அரிசியை போட்டு நல்லா செவக்க இதை நம்ம வறுத்துக்க போகிறோம். அரிசியை வந்து இந்த மாதிரி கைவிடாமல் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறிக்கலாம். நல்லா அரிசி வந்து பொரிஞ்சு வரணும். நான் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பொரியிற சத்தமும் கேட்கறது, நல்லா செவந்திருக்கு. இந்த இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். இது வறுத்து வச்ச அரிசி வந்து நல்லா ஆறி இருக்கு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக பொடி பண்ணிக்கலாம். இதை நைஸாக இந்த அரிசியை வந்து நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த பவுடரை ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாவு அரைச்சோம் இல்லையா, இது சலிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே எடுத்து வந்து அரைச்சி அப்படியே போட்டுக்கலாம். வெந்நீர் சுட வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு. எந்த டம்ளரில் அரிசி அளந்தேனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாவை வந்து பெசரிக்கணும். எடுத்த உடனே தண்ணியை நிறைய ஊற்றிடக்கூடாது. ஒரு ஒரு அரிசி ஒரு ஒரு அளவுக்கு தண்ணி வாங்குங்க. இந்த மாவு இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு கரெக்டாக இதை பதமாக பண்ணுறோமோ நம்ம புட்டு வந்து நல்லா சாஃப்டாக வரும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நான் எடுத்து வச்ச ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். மாவு எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னா, நம்ம பிடிச்சா இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வரணும், உதுத்தா அப்படியே உதிர்ந்து வரணும். தொட்டாலே தெரியும் நம்ம மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான பதம். க்ளீனான ஒயிட் கிளாத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த புட்டு மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் கிளாத்தை அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுக்கலாம். இங்கே ஸ்டீமர் போட்டிருக்கேன். நல்லா ஹாட்டாக இருக்குது. ஹாட்டான ஸ்டீமரில் இதை அப்படியே மூட்டை மாதிரி உள்ளே வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் இது நல்லா ஸ்டீம் பண்ணணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். வெந்துதான் பார்க்குறதுக்கு கொஞ்சமாக இப்படி எடுத்து பார்த்து இப்படி பண்ணினோம் அப்படின்னா இந்த மாதிரி நூல் மாதிரி வருது பாருங்க, நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம பவுலில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறின அப்புறம் பாருங்க, நல்லா உதிரு உதிரா சூப்பராக வந்திருக்கு. கட்டியே இல்லாமல். அப்படியே கட்டி இருந்தால் கூட கையாலே நீங்கள் இந்த மாதிரி மசிச்சு விட்டா அது வந்து வந்துடும். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. புட்டுக்கு வந்து பாகு வச்சிடலாம். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தேனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெல்லம். வெல்லத்தை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்ச உடனே அதை நான் வடிகட்டி அதே கடாயில் விடுறேன். வெல்லம் வந்து பாகு வரணுங்க, நல்ல கெட்டி பாகு வரணும். தக்காளி பதத்துக்கும் கொஞ்சம் மேலே வரணும். இந்த பாகு பதம் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாகு நம்ம கொதிக்கிறத பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியில் விட்டு பார்க்கலாம். விடும்போதே நல்லா சேர்ந்து வருது பாருங்க. நம்ம பாகு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. நல்லா சேர்ந்து வருது. பாகு வந்து ரெடி ஆயாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த புட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆற ஆற நல்லா உதிரியாக ஆயிடுங்க. அது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். நல்லா இப்படி கரண்டியால் கிளறினா நல்லா உதிரு உதிராக வந்துடும்.
இதில் ஏலக்காய் பவுடர் நல்லா ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா உதிர் உதிராக ஆயிடுது. இன்னும் அப்படியே கொஞ்சம் ஆஃப் அன் அவர் மூடி வச்சோம் அப்படின்னா அப்படியே நல்லா உதிர் உதிர் புட்டு நமக்கு கிடைக்கும். இப்போது முந்திரியும் தேங்காயும் நெய்யில் வறுத்து போட்டுடலாம். இதில் கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் காஞ்ச உடனே முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஃப்ரெஷ் தேங்காய் இதை நம்ம வறுத்து சேர்க்க போகிறோம். புட்டு வந்து ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி தேங்காயை நம்ம வறுத்து போட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் இதை நல்லா நெய்யில் வறுத்துட்டு அப்புறமா நம்ம புட்டில் ஆட் பண்ணலாம். தேங்காயை வந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் நம்ம புட்டில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா உதிர் உதிராக சாஃப்டான நம்மள நம்மளோட அரிசி புட்டு இவ்வளோ சூப்பராக ஈஸியாக பண்ணியாச்சு பாருங்கள். நம்மளோட அரிசி புட்டு சூப்பராக ரெடி. நான் சொன்ன மாதிரியே இந்த நவராத்திரிக்கு அரிசி புட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.